ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி இப்போல்லாம் சீப்பாக கிடைக்கிது. அதுக்கேற்ற மாதிரி நம்ம தக்காளி சாஸாக இருக்கட்டும், இல்லை தொக்கு, ஊறுகாய், இந்த மாதிரி எதெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் வந்து செஞ்சு வச்சுக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து Sauce தான் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு தக்காளி எடுத்துக்கோங்க. அதை நல்லா இந்த மாதிரி காம்பை எடுத்துகிட்டு பெருசு பெருசாகவே கட் பண்ணிக்கிறேன். ஏன்னா குக்கரில் சேர்க்கறதுனால பெருசாக கட் பண்ணாவே போதும். இது எல்லாத்தையுமே ஒரு குக்கரில் சேர்த்துட்டு நாலு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்ப அதிகமாக வேணாம். இப்போ குக்கரை மூடி விட்டுட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் போல் விட்டுட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்துடும். அதை வந்து நம்ம ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அப்பயுமே இந்த திப்பி திப்பியாகவே இருக்கும். ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வடிச்சிட்டிங்கன்னா நல்லா ஒரு சாஃப்டான பேஸ்ட் மாதிரி வந்துடும். இதை வந்து ஒரு கடாயில் சேர்த்துட்டு அடுப்பில் வச்சுருங்க. இப்போ கொதிக்க விட்டுறலாம். கொஞ்சம் கொதி வந்ததுக்கப்புறமா இது கூட மூணு நாலு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், காரம் கம்மியாக வேணும்னா கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொதிக்க விடுங்க. கொஞ்ச நேரத்தில் கொதிக்க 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 அது வந்து நல்லா திக்கான பேஸ்ட்டாக வந்துடும். சிம்மில் வச்சே நல்லா வேக விடுங்க. அவ்வளோதான், சூப்பரான Tomato sauce ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள்.